வணக்கம் நண்பர்களே, முருங்கைக்காய் சாதம் எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு நீங்கள் ஒரு நார்மல் பாத்திரமாக இருந்தாலும் சரி, குக்கர் இருந்தாலும் சரி, one pot one pot rice மாதிரி செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் குக்கரில் ஆயில் ஊற்றி கொஞ்சம் ஸ்பைசஸ் பிரியாணிக்கு போடுற மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஸ்பைசஸ் வேணுமோ போட்டுக்கோங்க. இது கூட நான் வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் இதுக்கு தேவையான தக்காளி ஒன்றா போட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி ஸ்லைஸாக தான் போட்டிருக்கேன், பெரிய பெரிய ஸ்லைஸாக. நீங்கள் தனியாக இல்லை குக்கரில் பிடிக்காது அப்படின்னா தனியாக இதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் இது செய்யுங்க. ஒன் பாட் ரைஸ் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றோட ஒன்று வதக்கியிருக்கேன். ஆயிலெலாம் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது பாருங்கள். எதுக்கும் ஆயில் உங்கள் உங்கள் சு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து அளவாக தான் ஊற்றுவேன், ரொம்ப ஆயிலெலாம் சேர்க்க மாட்டேன். பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று கிளறுற மாதிரி எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, கம்மி கம்மியாக. அது வந்து உப்பு போட்டதுக்கப்புறம் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தது போட்டிருக்கோம் பாருங்கள். புதினா இலை, புதினா வந்து அந்த ஃப்ளேவர் வாசனை கொடுக்கறதுக்காக புதினா பிரியாணி டேஸ்ட்டில். நீங்கள் இதுக்கு பி பாஸ்மதி ரைஸும் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வீ இதுக்கு வந்து வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். வீட்டு அரிசினா வீட்டு அரிசினா இதுக்கு எவ்வளோ தேவைன்னா தண்ணி ஒரு டம்ளர், ஒரு ஆழாக்கு அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். பாஸ்மதி அரிசினா அது கொஞ்சம் கம்மியாக ஊற்றினா போதும். நீங்கள் இதில் பாஸ்மதி அரிசியோட ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்கப்புறம் முருங்கைக்காய், புதினா எல்லாம் போட்டு கிளறினது. இதுக்கு தேவையான மசாலாக்கள், அதாவது மஞ்சத்தூள், உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம், கரம் மசாலா தூள், தனியாத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் போட்டு எல்லா மசாலாவும் ஒன்றா கிளற மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மசாலாக்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பார்க்க. இப்போ மசாலாக்கள் ஒன்றோட ஒன்று கலந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இது வீட்டு அரிசி தான். நான் நான் ஒரு கால் அவர் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு இந்த அரிசியை முருங்கைக்காயோட அந்த முருங்கைக்காய் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுறேன், கிளறி விடுறேன் பாருங்கள். நல்லாயிருக்கும். ஒன் பாட் லன்ச் மாதிரி காலேஜ் பசங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரியும், வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கும், வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக சாப்பாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மெத்தடு உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் வேணுமோ அதையும் போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி போட்டது. இதுக்கு தேவையான தண்ணி சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அழாக்கு அரிசினா ரெண்டு அழாக்கு அதே அழாக்கில் தண்ணி ஊற்றுங்க. இப்போ நான் இது கூட வந்து லெமன் லெமன் சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா அந்த பிரியாணி டேஸ்ட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த லெமன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில். எதுக்கு ஆயில் ஊற்றுறேன்னா ஒரு ஸ்பூனு ஒன்றோட ஒன்று அரிசி ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் குக்கரை திறந்து க்ளோஸ் பண்ணிட்டோமா. இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்க போகிறோம், சாப்பாடை பார்க்கலாம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. வீட்டு அரிசி சாப்பாடு தான். எப்படி இருந்தாலும் பிரியாணியில் இருக்க டேஸ்ட்டு வந்து அடிச்சுக்க முடியாது. ஆனால் இதை விட கொஞ்சம், ஆனால் நம்மளுக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி ஒன் பாட் ரைஸ். இப்போ பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ணலாம். ஈஸியான ஒன் பாட் ரைஸ்.
உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? எனக்கு கோல்டுனால சரியாக வாய்ஸ் பேச முடியல, இருந்தாலும் உங்களுக்காக எடுத்திருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.